திருவள்ளுவரின் திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு.
அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு.
குறளின் பொருள்: அறத்தைப் போல ஒருவனுக்கு ஆக்கம், நன்மை தருவது வேறு எதுவுமில்லை. அந்த அறத்தை மறப்பதை விட ஒருவனுக்கு கேடு தருவது வேறு எதுவுமில்லை. அதாவது, ஒருவன் வாழ்நாள் முழுவதும் அறவழியில் நடந்தால் அவன் செல்வத்திலும் புகழிலும் உயர்ந்து வாழ்வான். அறத்தை மறந்து தீய வழியில் சென்றால் அழிவை சந்திப்பான் என்பதே இக்குறளின் ஆழமான கருத்து.
இந்த குறளுக்கு ஏற்ற ஒரு கதை இதோ.
ஒரு காலத்தில் கோசல நாடு செழிப்பாக இருந்தது. அதை ஆண்டு வந்தான் ஒரு மன்னன். அவன் பெயர் விக்கிரமன். விக்கிரமன் வீரத்திலும் மாட்சியிலும் சிறந்து விளங்கினாலும் அவனுக்கு ஒரு பலவீனம் இருந்தது. அவன் அறத்தைப் பற்றி பெரிதாக கவலை கொண்டதில்லை. அவனது ஒரே குறிக்கோள் தன் பலத்தை பெருக்கிக் கொள்வதும் தன் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதும் மட்டுமே. நீதி, நேர்மை போன்றவற்றை அவன் காலத்தின் விரயம் என்று கருதினான். வெற்றியே முக்கியம். எப்படி வென்றோம் என்பது இரண்டாம் பட்சம் என்பது அவனது தாரக மந்திரமாக இருந்தது. அதே நாட்டில் ஒரு சிறிய கிராமத்தில் தர்மன் என்று ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனுக்கு சொத்து என்று எதுவுமே இல்லை. நிலம் கூட சொந்தமில்லை. ஆனால் அவன் அறத்தின் மீது ஆழ்ந்த பற்று கொண்டவன். எப்போதும் சத்தியம் பேசுவான், பிறருக்கு உதவி செய்வான், நேர்மையாக பிழைப்பு நடத்துவான். அவனது ஒரே சொத்து அவனது நல்ல மனம் மட்டுமே. ஒருமுறை கோசல நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. மழை பொய்த்து போனதால் ஆறுகள் வறண்டு, நிலங்கள் வெடித்து மக்கள் பட்டினியால் வாடினர். மன்னன் விக்கிரமன் தன் கருவூலத்தைத் திறக்க மறுத்தான். இந்த சமயத்தில் பலவீனமாக இருக்கும் அண்டை நாடுகளை கைப்பற்ற இதுவே நல்ல வாய்ப்பு. என் படைகளை நான் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மக்களிடமிருந்து மேலும் வரிகளை வசூலிக்க உத்தரவிட்டான். மக்களின் அழுகுரல் கோசல நாட்டின் வானையே நிறைத்தது. ஆனால் தர்மன் அவனிடம் இருந்த கொஞ்ச நஞ்ச தானியங்களையும் கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தையும் கொண்டு தன் கிராமத்து மக்களுக்கு உணவு சமைத்து போட்டான். தான் பட்டினி கிடந்தாலும் பிறர் பசியை போக்கினான். அவனது குடிசை கதவுகள் எப்போதும் திறந்தே இருந்தன. தனது கஷ்டத்திலும் அவன் அறத்தை பின்பற்றினான். ஒரு நாள் மன்னன் விக்கிரமன் வேட்டைக்குச் சென்றபோது காட்டிற்குள் வழி தவறிவிட்டான். இரவு நேரம் பசியும் தாகமும் அவனை வாட்டின. பயத்தில் அவன் நடுங்கினான். அப்போது தூரத்தில் ஒரு சிறிய ஒளி தெரிந்தது. அந்த ஒளியை நோக்கி நடந்தான். அது தர்மனின் குடிசை. தர்மன் மன்னனை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அவனை ஒரு வழிப்போக்கன் என்று எண்ணி அன்புடன் வரவேற்றான். ஐயா, பசியுடன் இருக்கிறீர்கள். என்னிடம் இருப்பது இதுதான் என்று கூறி தான் பட்டினி கிடந்து சேர்த்திருந்த சிறிதளவு கஞ்சியையும் காய்ந்த ரொட்டியையும் கொடுத்தான். மன்னன் விக்கிரமன் தர்மனின் விருந்தோம்பலில் மனம் உருகினான். தான் இவ்வளவு பெரிய மன்னனாயிருந்தும் தன் மக்கள் பட்டினியாய் இருக்கும்போது ஒருவன் இவ்வாறு அறத்தை பின்பற்றுகிறானே என்று வியந்தான். மறுநாள் காலை விக்கிரமன் தர்மனுக்கு நன்றி கூறிவிட்டு தன் அரண்மனைக்கு திரும்பினான். ஆனால் அவனது மனதில் தர்மனின் செயல் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது.
அன்று முதல் மன்னன் விக்ரமன் அறத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்தான். அவன் தன் கருவூலத்தை திறந்து பஞ்சத்தால் வாடிய மக்களுக்கு உதவிகள் செய்தான். அண்டை நாடுகளை கைப்பற்றும் எண்ணத்தை கைவிட்டு அவர்களுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொண்டான். மக்களின் நல்வாழ்வே தனக்கு முக்கியம் என்பதை உணர்ந்து நீதியுடனும் நேர்மையுடனும் ஆட்சி செய்தான். விக்ரமனின் இந்த மாற்றம் கோசல நாட்டை மீண்டும் செழிக்க வைத்தது. மக்களும் மன்னனை போற்றி புகழ்ந்தனர். அவன் இறக்கும்போது அவனது சாம்ராஜ்யம் அமைதியாகவும் செழிப்பாகவும் இருந்தது. அண்டை நாடுகளும் அவனுக்கு மரியாதை அளித்தன. சில காலத்திற்கு பிறகு மன்னன் விக்ரமன் இறந்து அவன் மகன் ஆட்சிக்கு வந்தான். தர்மனும் முதுமையால் மறைந்தான். ஆனால் அவர்களின் கதைகள் வாழ்ந்தன. மக்கள் பேசிக் கொண்டார்கள். மன்னன் விக்ரமன் தன் ஆடம்பர வாழ்க்கையையும் அதிகார ஆசையையும் துறந்து அறத்தை பின்பற்றத் தொடங்கிய போதுதான் அவனுக்கு உண்மையான ஆகும். எதிர்பார்க்காமல் அறத்தை பின்பற்றியதால்தான் அவனை அறியாமலே அவன் வாழ்வும் அவன் செய்த நன்மைகளும் உலகத்திற்கு தெரிய வந்தன. அவனது பெயரும் புகழும் அழியாமல் இருந்தன.
ஒரு கதையையோ அல்லது புதுமையையோ தவறவிடாதீர்கள். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.